சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, முழங்கால்களை வலிமைப்படுத்தக்கூடிய நின்ற நிலை திரிகோணாசனம் 2-ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். இந்த ஆசனத்தை பொதுவா நீங்க 3 முறை செய்யணும். உங்களுக்கு நேரம் இருக்குன்னா எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆசனத்தின் இறுதி நிலையில 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். கண்டிப்பா இந்த மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுறதுல கவனம் செலுத்தணும். ஏன்னா பொதுவா ஆசனங்கள் செய்யும் போது எண்ணிக்கை எண்ணுவோம். ஒரு 10 எண்ணிக்கை வரைக்கும் அந்த நிலையை நிலை நிறுத்தி இருப்போம். அப்படி நீங்க செய்யக்கூடாது. கண்டிப்பா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். 3 முறை மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடுற வரைக்கும் அந்த நிலையை நீங்க நிலை நிறுத்தணும். இப்ப நாம நின்ற நிலை திரிகோணாசனம் 2-ஆம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். நின்ற நிலை திரிகோணாசனம் முதல் நிலை பயிற்சியை ஒரு முறை செய்வோம். அதுக்கப்புறம் 2-ஆம் நிலை பயிற்சியும் தொடர்வோம். காலை இது மாதிரி அகட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி யோகா பிளாக் வச்சுக்கணும். அத ரெண்டு காலுக்கும் நடுவுல வச்சு முன்னால வச்சுக்கணும். அப்படி அதாவது ஒரு முக்கோணம் வரைகிற மாதிரி நல்ல உடம்ப அப்படி நேர கொண்டு வரணும். இந்த விரல் நுனியும் இந்த ஷோல்டரும் ஒரே நேர்கோட்டுல வரணும். வலது கையை கீழே ஊண்டி உடம்பை இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல் நோக்கி வச்சுட்டு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். மெதுவா கையை கீழே இறக்கிடணும். நிமிர்ந்த நிலைக்கு வரணும். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும். ஓய்வு எடுத்துக்கும் போது காலை சேர்த்து வச்சுக்கணும். இப்ப அதே மாதிரி வலது பக்கம் திரும்பி செய்ய போறோம். காலை அகட்டிக்கிறோம். இடது கையை அந்த யோகா பிளாக் மேல ஊண்டிக்கிறோம். அந்த ஷோல்டரும் விரல் நுனியும் ஒரே நேர்கோட்டுல வர மாதிரி வச்சுட்டு உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல் நோக்கி நீட்டிருக்கோம். 3 தடவை மூச்சு இழுத்து விட போறோம். தளர்த்திக்கிறோம். கையை கீழே கொண்டு வரணும். நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சுக்கணும்.
இப்ப நாம 2-ஆம் நிலை செய்முறையை பார்க்க போறோம். காலை அகட்டி வச்சுக்கணும். இப்ப இந்த யோகா பிளாக்கை எப்படின்னா ரெண்டு காலுக்கும் நடுவுல வச்சுக்கணும். அதாவது 3 கால்கள் நமக்கு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இந்த கால் விரல், இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரல், இந்த யோகா பிளாக் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வர மாதிரி வச்சுக்கணும். காலை நல்லா அகட்டிக்கிறோம். இப்ப என்ன பண்ண போறேன், வலது கைய அந்த யோகா பிளாக் மேல வைக்க போறேன். அப்படி மூண்டிக்கிறேன். உடம்ப இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல தூக்கி வச்சுட்டு 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். மெதுவா கையை கீழே கொண்டு வந்துட்டு நிமிர்ந்த நிலைக்கு வரேன். காலை சேர்த்து வச்சுக்கிறேன். ஒரு சிறிய ஓய்வு. மீண்டும் என்ன பண்ண போறேன், காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிய போறேன். இடது கைய அந்த பிளாக்ல ஊனிண்டு உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல் நோக்கி தூக்கி 3 முறை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா தளர்த்திக்கிறேன். கையை முன்னால கொண்டு வந்து நிமிர்ந்த நிலைக்கு வந்து கால்களை சேர்த்து வச்சுக்கிறேன். இப்ப ஒரு சுற்று முடிஞ்சது. இது மாதிரி 3 சுற்றுகள் செய்யணும். இப்ப இரண்டாவது சுற்று காலை அகட்டி வச்சிருக்கேன். நல்லா அந்த பிளாக்கை வந்து ரெண்டு காலுக்கு நடுவுல வச்சு கையை ஊண்டிட்டு வலது கையை ஊண்டி உடம்பை இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல தூக்கி 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே கொண்டு வந்து நிமிர்ந்த நிலைக்கு வர போறேன். இப்ப இரண்டாவது சுற்று வலது பக்கம் காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிஞ்சு இடது கையை ஊண்டிக்கிறேன். வலது கையை மேல தூக்கி தலையை திருப்பி அந்த மேல இருக்கக்கூடிய வலது கை கட்டை விரல பாக்குற மாதிரி தலையை திருப்பலாம். மெதுவா தளர்த்திக்கிறேன். கையை கீழே கொண்டு வந்து நிமிர்ந்த நிலைக்கு வந்து ஒரு சிறிய ஓய்வு. கண்டிப்பா ஓய்வு எடுக்கணும். இப்ப மீண்டும் காலை அகட்டிக்கிறேன். மூன்றாவது சுற்று ரெண்டு கால்களுக்கு நடுவுல அந்த பிளாக்கை வச்சுக்கிறேன். முன்னால குனிஞ்சு வலது கையை கீழே வைக்கிறேன். இப்ப உடம்ப இடது பக்கம் திருப்பி தலையை மேல் நோக்கி அந்த இடது கை கட்டை விரல பாக்குற மாதிரி பார்த்து 3 தடவை மூச்சு இழுத்து விடணும்.
நேர வரோம், நிமிர்ந்த நிலைக்கு வரோம். கால்களை தளர்த்திக்கிறோம். ஒரு சிறிய ஓய்வு. இப்ப மூன்றாவது சுற்று வலது பக்கம். நல்லா முன்னால குனிகிறேன், இடது கையை கீழே வைக்கிறேன். உடம்ப வலது பக்கம் திருப்பி தலையை திருப்பி வலது கை கட்டை விரலை பார்த்து 3 முறை மூச்சு இழுத்து விடணும். திரும்ப கையை கீழே கொண்டு வந்து நிமிர்ந்த நிலைக்கு வரணும். தளர்த்தி கொள்ளவும். உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய நின்ற நிலை ஆசனங்களை இனி வரும் நாள்ல காணொலியா வெளியிட போறேன். அது எல்லாத்தையும் பார்த்து நீங்க ஒவ்வொரு பயிற்சியும் தவறாமல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு கட்டணம் இல்லாமல் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் மீண்டும் அழைக்கின்றேன். சந்தோஷம்.